வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குண்டர்களை கைது செய்ய வேண்டும். அதற்கு முதற்கட்டமாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியும், சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் அதில் இருந்தால் அவர்கள் மீது பார் கவுன்சில் உரிய நடவடிக்கையை மிக விரைவாக எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் இன்று வழக்கறிஞர்கள் சார்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அனைவரும் சென்று தமிழ்நாடு பார் கவுன்சிலினுடைய செயலாளர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். அந்த மனுவின் பேரில் உரிய விசாரணை நடத்தி இன்னும் 2 நாளில் தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். நாங்கள் பல முறை இங்கே நிறைய பிரச்சனையை வழக்கறிஞர்கள் சந்திச்சிருக்கோம், மனு கொடுத்திருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததா நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் உள்ளே புகுந்து அவ்வளோ தூரம் அடித்து தாக்குதல் நடத்துனாங்க. அதாவது சொல்கிறேன், அந்த வழக்கில் கூட அடித்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்த கவர்மெண்ட்டாக இருந்தது. ஆனால் நாங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மிகவும் மதிக்கின்றோம். நிச்சயம் அவர் நல்ல நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகின்றோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி தரும் வகையில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அல்லது வேற ஏதாவது கரம் கொண்டு கூட அடக்குவார் நாங்கள் நம்புகிறோம். வழக்கறிஞர்களுக்கு ஒவ்வொரு முறையும் இதை தான் செய்ய முடியும். அப்படி ஏதாவது சொன்னது போல நடக்கலை அப்படின்னா நிச்சயம் தமிழக அளவில் போராட்டம் அங்கங்கே வெடிக்கும். இப்போ வழக்கறிஞர்கள் வீதிக்கு வந்து போராடக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன் சொல்கிறோம்னா இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லைங்க. வழக்கறிஞர்கள் வந்து துணிச்சலாக சமூக பிரச்சனையை கையில் எடுத்து போராடக்கூடியவங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இன்னைக்கு வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்காக தான் போராடுறோம். எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு போராடுறது கிடையாது. எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நாங்கள் இன்னைக்கு போராடுறது கிடையாது. பொதுமக்களுடைய பிரச்சனைக்காக தான் நாங்கள் வீதிக்கு வந்து போராடுவோம். ஆனால் வீதிக்கு வந்து போராடக்கூடிய வழக்கறிஞர்கள் மீது உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வார்கள். அதன் மீது நடவடிக்கை உடனடியாக பார் கவுன்சிலுக்கு அனுப்பப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை குழு நடவடிக்கை எடுக்கும். இது வந்து அப்பாவிகளுக்காக, குரலற்றவர்களுக்காக, ஏதிலிகளுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக உழைக்கின்ற போராடுகின்ற வழக்கறிஞர்கள் எங்கள் மீது காட்டுகின்ற வேகம். ஆனால் வழக்கறிஞர்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டு ஒரு புகார் கொடுத்தால் அந்த புகாரை கூட வாங்க மறுக்கின்றார்கள். அதன் மீது ஒரு முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்ய மறுக்கின்றார்கள். சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்கு மேல் ஆகின்றது. இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் பார் கவுன்சில் என்பது தெரியவில்லை. 25 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரும் எங்கள் நண்பர்கள் தான். அவர்களை நாங்கள் மிகவும் மிகவும் மதிக்கின்றோம். உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பினோம். ஒரு வாரமாக எதுவும் நடக்கவில்லை என்பதால் இங்கு வந்து இந்த மனுவை கொடுத்திருக்கின்றோம். VS Gopu, வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையுடைய மாநில தலைவர்.
இங்கே கலந்துக்கிட்டவங்களும் அனைத்து இயக்கங்களை சார்ந்தவங்க, அனைத்து கட்சிகளை சார்ந்தவங்க, அனைத்து சமுதாய சார்ந்த வழக்கறிஞர்களும் இங்கே இருக்காங்க. எல்லாரும் பொது பிரச்சனைக்காக தான் நாங்கள் வந்து எப்பயுமே போராடுவோம். தனிப்பட்ட பிரச்சனைக்கு யாராலும் நாங்கள் வந்து வீதிக்கு வருவது கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.